மதுரை அண்ணாநகர் காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்துச் சென்ற பட்டியலின இளைஞர் நீரில் மூழ்கி சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்ட நிலையில் காவல் ஆய்வாளர் புலவர் சீலா ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றம் செய்து காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவிட்டுள்ளார். மதுரை அண்ணாநகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட யாகப்பா நகர் பகுதியை சேர்ந்த தினேஷ்குமார் என்ற இளைஞரை நேற்று அதிகாலை அண்ணாநகர் காவல்துறையினர் மற்றும் தனிப்படையினர் வீட்டிலிருந்து விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். இதையடுத்து நேற்று மதியம் காவல்துறையினர் விசாரணையின் போது தப்பியோடிய தினேஷ்குமார் வண்டியூர் வைகை ஆற்று கால்வாயில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டதாக அண்ணாநகர் காவல்துறையினர் தினேஷ்குமாரின் பெற்றோரிடம் கூறியுள்ளனர். இதையடுத்து தினேஷ்குமார் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக காவல்துறையினர் மீது விசாரணைக்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டி தினேஷ்குமார் குடும்பத்தினர் மற்றும் வழக்கறிஞர்கள் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்தவர்கள் நேற்று மதியம் மூன்று மணி தொடங்கி இரவு ஒன்பது மணி வரை அண்ணாநகர் மற்றும் கே கே நகர் பிரதான சாலையில் அமர்ந்து மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மாலை ஐந்து மணி அளவில் தினேஷ்குமாரின் உடலானது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பிணவறைக்கு கொண்டு செல்லப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் நேற்று இரவு தற்காலிகமாக போராட்டத்தை ஒற்றி வைத்தனர். இந்த நிலையில் இரண்டாவது நாளாக தினேஷ்குமாரின் உடலை வாங்க மறுத்து தினேஷ்குமார் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக குவிந்தனர். இதன் காரணமாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வருகை தரும் பொதுமக்கள் சோதனை பின்பாக அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இளைஞர் தினேஷ்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மாஜிஸ்ட்ரேட் லட்சுமி பிரியா மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை மற்றும் தினேஷ்குமார் சடலம் மீட்கப்பட்ட இடமான வண்டியூர் வைகாற்று கால்வாய் பகுதி ஆகிய இடங்களில் நேரடியாக சென்று விசாரணை நடத்தினார். பின்னர் இளைஞர் தினேஷ்குமாரின் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட இரு இளைஞரிடம் விசாரணை நடத்தினார்கள். இதனிடையே இளைஞர் தினேஷ்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் நீதி விசாரணை கோரியும் சென்னை உயர்நீதிமன்ற அமர்வில் தினேஷ்குமாரின் பெற்றோர் தரப்பில் வழக்கு தொடர்ந்தனர். இந்நிலையில் பட்டியலின இளைஞர் தினேஷ்குமார் உயிரிழந்த விவகாரத்தில் அண்ணாநகர் காவல் ஆய்வாளர் மற்றும் தனிப்படையினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு அமைப்புகள் சார்ந்தவர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தினேஷ்குமார் உயிரிழந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர் நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்ட நிலையில் காவல் ஆய்வாளர் புலவர் ஷீலா ஆயுதப்படை பிரிவுக்கு மாற்றம் செய்து காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே உறவினர்கள், போராட்டக்காரர்கள், பல்வேறு அமைப்பினர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் இரண்டாவது நாளாக தினேஷ்குமார் உடலை வாங்க மறுத்து கலைந்து சென்றனர். சம்பந்தப்பட்ட தனிப்படை போலீசார் மற்றும் காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யும் வரை உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் சென்றுள்ளனர். பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.